தலைமுறைக்கு என்னுடைய லட்சியத்தை கடத்துவதற்கு கண்ணாடி எடுத்துக் கொண்டு வருகிறான் எங்கள் தம்பி உதயநிதி என்கிற பெருமிதத்தோடு அவருடைய பிறந்த நாளை நாங்கள் உற்சாகத்தோடும் உத்வேகத்தோடும் கொண்டாடுகிறோம். தலைவர் கலைஞரைப் போல, தளபதியைப் போல படை நடத்துகிற பாங்கினை தம்பி உதயநிதி இயல்பாகவே பெற்றிருக்கிறார். உலக பெரியார் காலத்தில் நடக்கவில்லை, அண்ணாவின் காலத்தில் நடக்கவில்லை, கலைஞர் காலத்தில் நடக்கவில்லை, அண்ணன் ஸ்டாலின் காலத்தில் நடக்கவில்லை. இன்றைக்கு தம்பி உதயநிதி ஸ்டாலின் தமிழகம் முழுவதும் இருநூற்றி ஐம்பது பாசறை கூட்டங்களை இன்றைக்கு நடத்தி காட்டியிருக்கிறார்.
மறுபடியும் சொல்றேன், சிவன் ஆட்டத்தை நீ சினிமாவில் பார்த்திருப்ப, ஆனா நீ இந்த சீமான ஆட்டத்தை பாப்பா பாரு. நீ இந்த நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தையும் என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன்லடான்னு பாத்து. நான் எனக்கு தூக்கம் வரல. அப்ப ஒரு முடிவெடுத்தேன், நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது. நான் இங்க ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது. ஏய், அறிவு பிதுங்கி வலிஞ்சு காது வலி எங்கிட்டு இங்கிட்டு வலியுது, இதுக்கே கை துண்டை வச்சு இங்க தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நீ தம்பி, ஒரு இது பிரபாகரன் துவக்கிலிருந்து வந்த தோட்டாங்கிறத மட்டும் கவனம் வச்சுக்க. எப்படி வெடிக்கும், எங்க வெடிக்கும், எந்த இடத்துல வெடிக்கும், எதுக்காக வெடிக்கும், எவனுக்கும் தெரியும், எனக்கே தெரியாது. அண்ணாமலையார் மேல நீ ஆணையிட்டு நான் சொல்றேன், ஒரு ஓட்டை போடு, நாட்டை என்கிட்ட கொடு, அங்க எவனாவது வந்தான்னா சொல்லு.